சிவனா இருக்கக்கூடிய லிங்க திருமேனி ஒரே இடத்துல இருந்தா கூட அதை சுற்றி பல அதிர்வுகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து இயங்கக்கூடிய லிங்க திருமேனிய குளிர்விக்கத்தான் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சபட்சம் நீரை கொண்டாவது அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விதி. அதே போலத்தான் சந்தனம், பன்னீர், இளநீர், அபிஷேக பொடி, மாம்பொடி, அன்னம், விபூதி அப்படின்னு ஒவ்வொரு திரவியத்தால அபிஷேகிக்கும் பொழுதும் ஒவ்வொரு தனித்த பலனை அளிக்கும் அப்படின்னு பூஜா விதி சாஸ்திரங்கள் சொல்லுது. 16 திரவியங்கள் கொண்டு செய்யப்படக்கூடிய அபிஷேகம் பிரதோஷ அபிஷேகம் அப்படின்னும், 32 வகையான திரவியங்கள் கொண்டு செய்யப்படக்கூடிய அபிஷேகம் மகா அபிஷேகம் அப்படின்னும், அதற்கும் மேலான திரவியங்களால செய்யப்பட்ட மகாருத்ர அபிஷேகம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் முதல்ல அபிஷேகம் நடந்த நாள் சிவராத்திரி அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அன்னியில இருந்து தான் ஈசனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய முறை உருவானதால ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜைகள் அப்புறம் அபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கம் உருவாச்சு. ஜோதிட வழிபாட்டு நூல்கள் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய அபிஷேகம் அப்புறம் அந்த அபிஷேக பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க வெல்லம், நீர், வில்வ இலைகள் அப்புறம் வாசனை திரவிய அபிஷேகம் செஞ்சாங்க அப்படின்னா இல்லறம் செழிக்கும், வியாபாரம் அபிவிருத்தியாகும். ரிஷப ராசிக்காரங்க பால், நெய், தயிர் இவற்றில் அபிஷேகம் செய்யணும். அப்படி செஞ்சா பிணி பாதிப்புகள் நீங்கும், வறுமை அகலும். மிதுன ராசிக்காரங்க கரும்பு சாற்றுல அபிஷேகம் செய்யணும். இதன் மூலம் அவங்கள வாட்டக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும், தடைகள் நீங்கி காரிய சித்தி உண்டாகும். கடகராசிக்காரங்க நெய் அபிஷேகம் செஞ்சா மன நிம்மதி உண்டாகும், எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரெட்டிப்பு பலன்களை தரும். சிம்மராசிக்காரங்க மலர்கள் கலந்த அபிஷேகத்தை செய்யணும். இது வினைகளை நீக்கும், கல்வி, பணி, தொழில் ஆகியவற்றில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். கன்னிராசிக்காரங்க தேனால அபிஷேகம் செய்யணும். இது கடுமையான தோஷங்கள் எல்லாத்தையுமே விளக்கிடும். அப்புறம் அவங்க சந்ததிகள் சிறப்பாக வாழ வழிவகுக்கும். துளாராசிக்காரங்க ருத்ராட்ச நீர் கலந்த அபிஷேகத்தை செய்யணும். இது தீய பாதிப்புகள் எதுவும் அண்டாம பாத்துக்கும். வீட்டுல எப்பொழுதுமே மங்களம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி செய்யும். விருச்சிக ராசிக்காரங்க சந்தன அபிஷேகம் செய்யணும். இதனால ருண ரிண விமோச்சனம் உண்டாகும், பூர்வ ஜென்ம தோஷங்களும் விலகும். தனுசு ராசிக்காரங்க மஞ்சள் நீர் இல்லனா விபூதி அபிஷேகம் செய்யணும். இது மங்களமான வாழ்வை தரும், சுபகாரியங்கள்ல தடைகள் நீங்கும், வீட்டுல ஐஸ்வர்யம் நிலைச்சி இருக்கும். மகர ராசிக்காரங்க இளநீர் இல்லனா தேங்காய் தண்ணியால அபிஷேகம் செய்யணும். இது பிணி பாதிப்புகளை விளக்கும், ஆரோக்கியம் மேம்படும், ஆயுளும் பெருகும். கும்பராசிக்காரங்க புனித நீர்ல மலர்கள், பத்திரங்கள் கலந்து அபிஷேகம் செய்யணும். இதனால குடும்பத்துல தெய்வ சாநித்தியம் நிறைஞ்சிருக்கும், பொன் பொருள் வரவு அதிகரிக்கும். மீன ராசிக்காரங்க அபிஷேக பொடியால அபிஷேகம் செய்யணும். இதனால சகல காரிய சித்தியும் உண்டாகும், வாக்கு பலிதமாகும், பொருளாதாரம் சிறந்து விளங்கும்.